வணக்கம் கவி உறவுகளே, இது Ezhil Illakiya Peravai வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. எட்டயபுரத்து புரட்சி குயில் ஏற்றமிகு தமிழில் வானம் வானம் தொடும் அளவிற்கு கவிதை பாடியது. வசந்த தென்றலாக சமுதாய கருத்துக்களை வாரி இறைத்து தமிழினத்திற்கு பெருமை சேர்த்தது. ஒன்றுபட்ட மக்களினமாய் வாழ வேண்டும் என்று அந்த புரட்சி குயில் தன் உயிர் போகும் அளவிற்கு அது கூவி கூவி மக்களை ஒன்றுபட வாழ அழைத்தது. யார் அந்த குயில்? பாரதி என்னும் கவிக்குயிலை. இந்த பாரதி என்னும் கவிக்குயிலை சாரதியாக்கி இன்று கவிதை வடிக்கின்றார் பேராசிரியர் பாக்கியலட்சுமி அவர்கள். இவர் சென்னை உறுப்பு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். சிறந்த கவிஞர், நல்ல சமுதாய கருத்துக்களை வழங்கியவர். பாரதியின் பிறந்த நாளாம் இன்று பாரதியை பற்றி எழில் இலக்கிய பேரவைக்கு இவர் கவிதை வடிக்கின்றார். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது Ezhil Illakiya Peravai வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு.
வணக்கம். தரணியின் நாயகன், அருந்தமிழ் கவிஞன், கண்ணம்மாவின் காதலன், பராசக்தியின் மைந்தன், நம் பாரதி பாட்டுக்கொரு தலைவன். அவனை பற்றி எனக்கு தெரிந்த சில வரிகளை கவிதைகளாக உங்கள் முன் தருவதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். நான் முனைவர் பாக்கியலட்சுமி. பாரதி. கட்டுக்கட்டாய் குவிந்து கிடந்த முட்டுக்கட்டைகளின் முடிச்சுகளை அவிழ்க்க பாட்டுக்கொண்டு ஆயுதம் படைத்த முண்டாசு கவிஞன் எங்கள் பாரதி. திண்டாடும் உள்ளங்களுக்கு புன்னகை தந்து விண்ணோர் வியக்க சிந்தனை கொண்டான். மண்ணோர் இதயங்களின் உயரிய வகையில் எண்ணங்களை விதைத்து வாழ்ந்திடவே உறுதி கொண்டான். திண்டாடும் உள்ளங்களுக்கு புன்னகை தந்து விண்ணோர் வியக்க சிந்தனை கொண்டான். மண்ணோர் இதயங்களின் உயரிய வகையில் எண்ணங்களை விதைத்து வாழ்ந்திடவே உறுதி கொண்டான். ஊதாங்குழல் முனையில் காலம் கழித்து ஊமைகளாய் வாழ்ந்திடாதே, உண்மையில் அது ஒரு ஆயுதமாகிடவே அழித்திட வீறு கொள்ள வேண்டும் என்றான் எங்கள் பாரதி. சிப்பிக்குள் பிறந்த முத்தான இளங்கவிஞன், சிக்கிய வார்த்தைக்கு வடிவு தந்த பெருங்கவிஞன். சிப்பிக்குள் பிறந்த முத்தான இளங்கவிஞன், சிக்கிய வார்த்தைக்கு வடிவு தந்த பெருங்கவிஞன். சீரான சிந்தனைக்கு வடிகால் தந்தான், சீரிய சிங்கமாய் கர்ஜனை கொண்டான். சீரான சிந்தனைக்கு வடிவு தந்தான், சீரிய சிங்கமாய் கர்ஜனை கொண்டான்.
காக்கை குருவிக்கு உணவு தந்து காக்கும் தாயாய் இருந்தான். கண் விழித்த போதும் கருமை கண்டு அஞ்சவில்லை. காட்டாற்றில் சிக்கிய போதும் சிறுமை கண்டு எண்ணம் கொள்ளவில்லை. காக்கை குருவிக்கு உணவு தந்தான், காக்கும் தாயாய் இருந்தான். கண் விழித்த போதும் கருமை கண்டு அஞ்சவில்லை. காற்றாற்றில் சிக்கிய போதும் சிறுமை எண்ணம் கொள்ளவில்லை. சமத்துவ நாயகனாக வாழ்ந்தான் எங்கள் பாரதி. பட்டங்கள் தந்திடவே பாரினில் பிறந்தவன், பெண் சமூக விழிப்புணர்வின் பல்கலை நாயகன். அடுப்பூதிய கரங்களுக்கு புத்தகம் கொடுத்து அழகு பார்த்த பராசக்தியின் நாயகன். அச்சமில்லை என்று முழக்கமிட்டு துச்சமான மானிடரை சுட்டெரித்தான். மிச்சமான தேசத்தில் பிறந்திட ஆசை கொண்டு மீண்டும் ஒரு பிறப்பெடுத்தால் தாயாகி மகிழ்வேன். அச்சமில்லை என்று முழக்கமிட்டு துச்சமான மானிடரை சுட்டெரித்தான். மிச்சமான தேசத்தில் பிறந்திட ஆசை கொண்டால் மீண்டும் ஒரு பிறப்பெடுத்தால் தாயாகி மகிழ்வேன். பாட்டுக்கொரு புலவன் கண்ணம்மா நாயகனுக்கே. பாட்டுக்கொரு புலவன் கண்ணம்மா நாயகனுக்கே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.